வீட்டுக்கு வீடு வாசப்படி தான் சொல்கிறது கரெக்டு தானுங்க. எல்லார் வீட்லேயும் கஷ்டமும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும். என்ன, சில வீட்டில் சந்தோஷம் ஜாஸ்தியாக இருக்கும், சிலர் வீட்டில் கஷ்டம் ஜாஸ்தியாக இருக்கும். அவ்வளோதாங்க வித்தியாசம். நம்ம எந்த ஊருக்கு போகணும்னு நினச்சி டிக்கெட் எடுத்தோமோ அந்த ஊருக்கு தானேங்க நம்ம போக முடியும். நம்மளுக்கு சந்தோஷம் வேணும்னா எப்போவுமே சந்தோஷம் வேணும்னு நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது கண்டிப்பாக நம்ம வந்து சேருங்க. ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தாமிரபரணி ஆறு பாயும் நம்ம அம்பா சமுத்திரம் தாங்க பார்க்க போகிறோம். இது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. அம்பா சமுத்திரம் பக்கத்துலேயே சுற்றி பார்க்குறதுக்கு நிறையவே இடங்கள் இருக்குது. பக்கத்துலேயே பாபநாசம் இருக்குது. அப்புறம் மணிமுத்தாறு டேம், காரையார் டேம், அகத்தியர் நீர்வீழ்ச்சி, அதுக்கப்புறம் புலிகள் காப்பகம் கூட இருக்குங்க. மாஞ்சோலைன்னு ஒரு அழகான பிளேஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு இடங்களுக்கு நம்ம போகலாங்க. அதோடு சேர்ந்து நிறைய கோயில்களும் இருக்குது. எல்லா கோயில்களுமே நல்ல பழமை வாய்ந்த கோயில்கள், பெரிய பெரிய கோயில்களாக இருக்கும். அதெல்லாம் சுற்றுறதுக்கே நம்மளுக்கு டைம் பத்தாது. ஒரு நாள் ரெண்டு நாள்லலாம் பத்தாதுங்க. கண்டிப்பாக ஒரு வாரமாவது தேவைப்படும். நான் அடிக்கடி போகிறது பாபநாசம், அம்பாசமுத்திரம். அம்பாசமுத்திரம் பக்கத்துலேயே கல்லிடை குறிச்சின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த கல்லிடை குறிச்சிக்கு நம்ம தனியாக எங்கேயும் போகணும்னு அவசியம் இல்லை. அம்பாசமுத்திரம் அந்த தாமிரபரணி ரிவர்லேயே அந்த படித்துறையிலேருந்து கிராஸ் பண்ணி போனோன்னா கல்லிடை குறிச்சிக்கு நம்ம போயிடலாங்க. ஆற்றை கடந்தே நம்ம போயிடலாம். ஆற்றை கடந்து போகும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. ரெண்டு பக்கமும் ஆறு ஓடும், நடுவில் நம்ம அந்த பாறைகளாக இருக்கும். அதெல்லாம் கிராஸ் பண்ணி போனோன்னா கல்லிடை குறிச்சிக்கு போயிடலாம். அவ்வளோ நல்லா இருக்குங்க. அந்த ஊர்லேயே பிறந்து வளர்ந்தவங்கெல்லாம் எவ்வளோ கொடுத்து வச்சவங்க தெரியுமா? எனக்கு ஆசையாக இருக்குங்க அந்த ஊர் மக்களை பார்த்தாலே. அதே போல் அம்பாசமுத்திரம்ல நம்ம குளிக்கிறதுக்கு ஆற்றுக்குள்ளே இறங்கினோன்னா வெளியில் வர்றதுக்கு மனசே வராது. அவ்வளோ நல்லா இருக்குங்க. தண்ணி போகிற சவுண்டே வந்துட்டு அவ்வளோ காதுக்கு இதமாக இருக்குங்க. அதே மாதிரி படித்துறைக்கு பக்கத்துலேயே வெளியில் வர்ற இடத்துல சைடில் பார்த்தோன்னா நல்லா பச்சை பசேன்னு பெரிய இடமா நல்லா புல்வெளியாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். பாபநாசம் போனோன்னா குரங்கெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. அதனால சாப்பிட்ற பொருள் எதுவும் எடுத்துகிட்டு போனோன்னா நம்ம பத்திரமா பார்த்துக்கணும். அப்புறம் தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்போ எப்படி காசியோ அதே மாதிரி தாங்க இந்த பாபநாசம். இங்கே வந்துட்டு இறந்தவங்களோட ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக அவங்களோட சாம்பலை இங்கே கொண்டு வந்து அந்த ஆற்றுல விடுவாங்க. அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு இடம் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல தான் அந்த சாம்பலை வந்துட்டு கரைப்பாங்க. கரைச்சதுக்கப்புறம் இங்கே அந்த காரியெல்லாம் பண்ணுறதுக்கு, அந்த பூஜையெல்லாம் பண்ணுறதுக்கு தனியாக இடம்லாம் இருக்குது. ஒரு தெருவே இருக்குங்க. அவ்வளோ பேர், நிறைய பேர் இருப்பாங்க அந்த பூஜையெல்லாம் நமக்கு செஞ்சு கொடுக்கறதுக்காக. அங்கே போயிட்டு நம்ம அந்த பூஜை காரியங்கள்லாம் பண்ணிக்கலாம்.
காலையில் ஒரு ஆறரை மணிக்கெல்லாம் பாபநாசம் போயிட்டோன்னா வெயில்லாம் வர்றதுக்கு முன்னாடி நல்லா ஒரு குளியல் போட்டு பாபநாசம் கோயிலெலாம் சுற்றி பார்த்துட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கா அம்பாசமுத்திரம் வந்துடலாம். திருப்பி இங்கே ஒரு குளியல் போட்டு இங்கே சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு சாயந்தரமாக ஒரு பக்கத்துலேயே கோயில் இருக்குது, பெரிய கோயிலில் பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கிளம்பி போயிடலாங்க. ஒரு நாள் சரியாக இருக்கும் இந்த ரெண்டு இடத்த பார்க்குறதுக்கே.
அம்பா சமுத்திரம் படித்துறையிலையும் அதை சுத்தி இருக்கிற இடங்கள்லையும் நிறைய சினிமா படம்லாம் எடுத்திருக்காங்க. முதல்வன், யாரடி நீ மோகினி, சுந்தர புருஷன், இந்திரலோகத்தில் நா அழகப்பன், இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். நிறைய சினிமா படங்கள்லாம் எடுத்திருக்காங்க.
நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா டூர் போகிறதுக்காக நிறைய லட்சக்கணக்கில் காசெல்லாம் சேர்த்து வைப்பாங்க. ஆனால் இங்கே அம்பாசமுத்திரம் மட்டும் இல்லைங்க, இதை சுற்றி இருக்கிற எல்லா இடத்தையும் சேர்த்து ஒரு நாலஞ்சு பேராக வந்தீங்கன்னா நல்லா ஒரு வாரம் தங்கி இருந்து எல்லாம் கோயில்களும் பார்த்துடலாம், எல்லா இடத்தையும் நல்லா சுற்றி பார்க்கலாங்க. ஒரு பத்தாயிரரூபா இருந்தாலே போதும், அதுவே அதிகம். அவ்வளோ நல்லாயிருக்கும். சாப்பாடு, தங்குற இடம் எல்லாத்தையும் சேர்த்தே ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே அழகாக சுற்றி பார்த்துடலாங்க. நீங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு ஒரு முறையாவது விசிட் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். உங்களுக்கு அம்பாசமுத்திரம் பிடிச்சிருந்ததுன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.